கேள்வி ரொம்ப சிம்பிள் தான், ஆனா ரொம்ப டேஞ்சரஸும் கூட. மத்தியில ஆட்சி, மோடி, ஷா, பவர், பணம் இத்தனை இருந்தும் தமிழ்நாட்டில் பிஜேபி என்ஜின் ஸ்டார்ட் ஆகவே மாட்டேங்குது. ஏன்? காரணம் டிஎம்கேவா, ஏடிஎம்கேவா, ஆன்டி பிஜேபி பிரபகண்டாவா, இல்ல தமிழ்நாட்டோட டிஎன்ஏவா? இங்க உண்மையிலே பிரச்சனை பாலிடிக்ஸ்ல இல்ல, அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு. உண்மையிலேயே இந்துத்துவா வளர்வதற்கு மிக சரியான களம் தமிழ்நாடு தான். அப்படி இருந்தும் கூட பிஜேபியால இங்க ஒண்ணுமே பண்ண முடியலையே. ஏன்? அவங்களை தடுக்கிறது என்ன? வரலாற்று தகவல்கள் என்ன சொல்லுது? இந்து தமிழ் நாளிதழில் வெளியான ஒரு கட்டுரையை மையமாக வச்சுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோல நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவை முழுவதுமா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் மது, கோபாசையிலிருந்து தொடர்ந்து பேசுவோம். ஒரு உண்மையை ஒத்துக்கணும் அப்படின்னா தமிழ்நாடு இந்துத்துவாவை வளர்ப்பதற்கு மிக சரியான களம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தமிழகத்தினுடைய சித்தர்கள் காலம் கொண்டு, பக்தி இலக்கியம் காலம் கொண்டு ஒரு நீண்ட நெடிய வரலாறு இந்த கடவுள் தொடர்பாக இருந்துட்டே இருக்குது. இந்தியாவிலேயே அதிக கோயில்களை கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. அதுவும் கோயில்கள்னா சாதாரணமாக இல்லை, அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிற்பங்களும் ஒரு கதை சொல்லக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பான கட்டுமானம் கொண்டதாக இருந்திருக்கு. கோயில்களுக்கு அப்படின்னு ஒரு தனி அமைச்சகம் வச்சு ஒரு அதுக்கு கவனிக்கக்கூடிய அளவிற்கு மிக பிரம்மாண்டமான ஒரு வரலாற்றை கொண்டதாக தமிழ்நாடு இருக்கு. அப்படி இருந்தும் கூட மக்கள் வந்து இந்த இந்து அப்படின்ற குடையின் கீழ் வந்து தங்களை சொல்லிக் கொள்றதுக்கு, அதாவது தமிழர்கள் வந்து தாங்கள் ஒரு இந்து அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு விரும்புறது கிடையாது. ஏன் அப்படின்னா வரலாற்றை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நாங்கள் வைஷ்ணவர்கள், சைவர்கள் அப்படின்னு வேணா அந்த பிரிவுகள் இருந்தது, புத்தர்கள் அப்படின்னு கூட இருந்திருக்காங்க. ஆனா இந்துக்கள் அப்படின்னு எந்த இதுல வரையறைக்குள் வைக்கவே முடியல. அது தவிர்ப்பதற்கான வேலைகள் தொடர்ந்து தமிழகத்தில் நடந்து கொண்டே இருந்திருக்குது. பக்தி இலக்கியங்களோ இல்லை ராமானுஜர் காலம் தொட்டோ, ஏன் சித்தர்கள் காலம் தொட்டு கூட இந்த இந்துக்கள், அதாவது சமஸ்கிருதத்தை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட அந்த வேள்விகளாக இருக்கட்டும், அந்த முறைகள், அந்த பூஜை செய்யக்கூடிய முறைகளை தவிர்த்து விட்டு தமிழர்களுக்கு வந்து தனியாக தமிழர்களுக்கே உரியான ஒரு கடவுளை வணங்கக்கூடிய முறையை வந்து பின்பற்றிருக்காங்க. பக்தி இலக்கியங்களும் குறிப்பிடப்பட்டிருக்கு. ராமானுஜர் அவர்கள் போன்றவர்கள் வந்து வடக்கிலிருந்து வருபவர்கள், அதாவது இந்த வடமொழி திணிப்பை வந்து அப்போதே எடுத்திருக்காங்க. அப்ப இருக்கக்கூடிய இந்த சாங்கியங்கள் வந்து எதிர்க்கப்பட்டிருக்கிறது. அதாவது பெயர்கள் தான் மாறிட்டே இருக்குதே ஒழிய அந்த இந்த மக்களுக்கான அந்த இந்துவின் குடையின் கீழ் இருப்பதை விரும்பாத மக்களுடைய மனநிலை அப்படிங்கிறது தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. அதை வழிநடத்தி கொண்டு போறதுக்கான பெயர்கள் மட்டும்தான் இப்போ வரை மாறிக்கொண்டே இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, மக்கள் இந்த இடத்துல மதத்தை பின்பற்றுறாங்க. தமிழக மக்கள் மதங்களை பின்பற்றுகிறார்கள், கோயிலுக்கு போறாங்க, பட்டை போட்டுக்கிறாங்க, ராமம் போட்டுக்கிறாங்க. ஆனா இது எல்லாத்தையும் வாக்குச்சாவடிக்கு வெளியில் மட்டும் செய்கிறார்கள். வாக்குச்சாவடிக்குள் அது கொண்டு போவது கிடையாது.
இதில் ஒன்று புரிஞ்சுக்கணும், மக்கள் கடவுளை கொஸ்டின் கேட்கவில்லை, கடவுளின் பெயரால் அரசியல் செய்பவர்களை ஏற்றுக்கொள்வதும் இல்லை. அதான் தமிழ்நாட்டோட சிறப்பாக இப்போதைக்கு இருக்கு. சைவர்கள், வைஷ்ணவர்கள், இன்ன பிற இதை சேர்ந்தவர்கள் எல்லாத்தையும் ஒரே கொடியின் கீழ் இந்துக்கள் அப்படின்னு ஒரே இதுல ஒரே யூனிஃபார்மா கொண்டு வருவதை தமிழர்கள் விரும்பவில்லை அப்படிங்கிறதா இதோட சாராம்சமாக நான் சொல்ல வருவது. அடுத்த லேயர் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆன்டி பிராமணிசம். அது பிராமணிசம் அப்படிங்கிறது எப்படின்னா எதை அடிப்படையாக கொண்டது அப்படின்னா சமஸ்கிருத மொழியை அடிப்படையாக கொண்டது. இப்போ ஒரு சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒரு கோயிலுக்கு போகிறோம், பிராமணர்கள் அங்கே இருப்பாங்க, சொல்லக்கூடிய அந்தவர்கள் வந்து பூஜை செய்யக்கூடியவர்கள் இருப்பாங்க. நம்ம ஒரு வேண்டுதல் வைப்போம், என்ன பண்ணுவோம், நம்ம கூட சுத்த ஐயர்கள்ட்ட சொல்கிறோம், அவர் உள்ளே போய் சமஸ்கிருத மொழியில தேவ பாஷையில கடவுள்கிட்ட சொல்லுவார் அப்படிங்கிறத கான்செப்ட். ஆனால் அது இங்கே செட் ஆகாது. தமிழ்நாட்டில் நான் என்னுடைய மொழியில என்னோட கடவுள்கிட்ட பேசுகிறேன். இன்னும் சொல்ல போனோம்னா தமிழ்நாட்டில் கடவுளை கெட்ட வார்த்தையில கூட திட்டுவாங்க, பார்த்துருப்போம். கருப்புசாமி என்ன நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, வாயா வெளியே வாடா வெளியே அப்படின்லாம் பேசுவாங்க. அதுதான் தமிழரின் முறை. என்னுடைய கடவுளை என்னோட மொழியிலேயே நான் பேசுகிறேன், என்னோட கடவுள்கிட்ட பேசுகிறேன், அவருக்கு புரியும். நான் எனக்கு தெரிஞ்ச வேள்வி நடத்தக்கூடிய முறைகளில் அவரை நான் வழிபடுறேன், அது அவருக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இப்போ வரைக்கும் இருக்குது. இப்போ நான் புரோகிதம் பண்ணக்கூடியவர்கள் இருக்காங்க, பெரிய அளவில் அது போன்ற விஷயங்கள் நடந்தாலும் கூட அந்த மைண்ட் செட் அப்படிங்கிறது இப்போ வந்தது கிடையாது. நமக்கு டிஎன்ஏவில் பல நூறு ஆண்டுகளாக தொடர்ந்துட்டே இருக்கு. இதோட சாராம்சம் என்ன அப்படின்னா, சான்ஸ்கிரிட் அப்படிங்கிறதுடைய மோனோபோலி வேண்டாம் அப்படிங்கிறது தான். இந்த வேதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களோட முறைகள் நமக்கு புரியாத ஒரு முறை நிறைய பண்ணுவாங்க. எதுக்கு பண்றாங்க, ஏன் பண்றாங்கன்னு நமக்கு தெரியாது. அந்த முறைகள் வேண்டாம். அதையும் தாண்டி தமிழுக்கான ஒரு முக்கியத்துவம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இதோட சாராம்சமாக இருந்துச்சு. இது வந்து ரிலீஜியஸுக்கு எதிரானது கிடையாது, இது வந்து ஒரு கேட் கீப்பிங்க்கு எதிரானது அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல இன்னொரு மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்கு. என்ன அப்படின்னா, இப்ப பெரியாரை பின்பற்றியவர்கள், பெரியாரின் சுயமரியாதை இயக்கத்தில் பின்பற்றியவர்களும் கூட, இப்ப முக்கியமாக சொல்ல போனா பெரியாரினுடைய கூடவே இருந்திருப்பாங்க, பெரியாரை இப்ப சார்ந்து வளர்ந்திருப்பாங்க, அவரோட பகுத்தறிவை பேசுவாங்க. ஆனா அவர் பெரியாருடைய பல்வேறு கருத்துக்களை அவங்களும் ஏற்றுக்க மாட்டாங்க. குடியரசு நாளிதழில் 63 நாயன்மார்களை கேலி செய்வது போன்ற ஒரு கார்ட்டூன் வந்து தொடர்ந்து வெளியாகிட்டே இருக்கும். இதை சுயமரியாதை இயக்கத்தை பின்பற்றிய பெரியாரை பின்பற்றிய கருப்பு சட்டை போட்ட நபர்களே பல பேர் அதை ஏற்றுக்கொள்ள, அதை மறுப்பு தெரிவித்தாங்க. இதையும் தாண்டி பெரியார் இதையும் ஏற்றுக்கொண்டவர்கள் கூட 63 கேலி செய்தவர்களாக இருக்கட்டும், கடவுளை முற்றிலுமே மறுக்கக்கூடிய பெரியாரினுடைய கொள்கை முழுவதுமாக உள்வாங்கியவர்களினுடைய வீடுகளில் கூட அந்த பூஜை புனஸ்காரங்களை தடுக்க முடியாது. அது போன்ற கட்டமைப்பு தமிழ்நாட்டில் இன்னும் கூட இருக்கு. எடுத்துக்காட்டுக்கு நம்மளுடைய முதல்வர் அவர்களை சொல்லலாம். அவங்களுடைய மனைவி அவங்க வந்து துர்கா ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடர்ந்து கோயில் கோயிலாக போவாங்க.
எல்லா விதமான பூஜை புனஸ்காரங்கள் எல்லாமே செய்வாங்க. திமுக வந்து இதுக்கு எதிரான பூஜை புனஸ்காரம், திமுக வந்து திகவினுடைய எக்ஸ்டென்ஷன் தான். இப்போ கடவுள் மறுப்பு என்பது இங்கே ஒன்றே குலம் ஒருவனே தேவன் கான்செப்ட் இருந்தாலும் கூட இந்த அளவுக்கு மூட நம்பிக்கை வந்து மூட நம்பிக்கைக்கு எதிரான கட்சி என்று சொன்னாலும் கூட வேள்விகள் யாகங்களை அவங்களோட குடும்பத்திலே பண்றாங்க. அதை அவங்களால தடுக்க முடியல. இது அவரோட குடும்பத்தில் மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுக்கவே பெரியாரை பின்பற்றக்கூடியவர்கள் என்று கேட்டீங்க அப்படின்னா அவங்க ரொம்ப டீப்பாக ஃபாலோ பண்ணுவாங்களே ஒழிய அவங்களோட குடும்பத்தினர்கள் கூட அவங்களால கட்டுப்படுத்த முடியாது. அந்த அளவுக்கு இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த அளவுக்கு இந்த ரிலீஜியஸ் அப்படிங்கிறது நமக்குள்ள ஊடுருவி இருக்கு. ஸோ இதில் நம்ம எந்த சாராம்சத்தை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னா, ஒரு லிமிட்டுக்கு மேலே சாமி கும்பிடாதவங்களை கும்பிடுங்கன்னு சொல்லி திணிக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் ஒரு லிமிட்டுக்கு மேலே சாமி கும்பிடுறவங்களை கும்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி விரட்டவும் மாட்டாங்க. இந்த லிமிட் அப்படிங்கிற பாலிடிக்ஸை பிஜேபிக்கு கையில் எடுப்பதை வந்து தவறுறாங்க அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான காரணமாக நம்ம பார்க்கலாம். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தா தெரியும், 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி கூட்டணி 18% வாக்குகளை வாங்கியிருக்கும். ஸோ அப்போ இந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிஜேபியோட ஐடியாலஜி உள்ளே வருதுதானே அர்த்தம் அப்படின்னு ஒரு கேள்விகள் எழலாம். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா இதற்கு முன்னாடி பிஜேபி லீடர்ஸில் யாரெல்லாம் இருந்திருப்பாங்க, இப்போ சமீப காலங்களில் லீடர்ஸை யாரெல்லாம் போடப்படுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்கணும். இதற்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா உயர்ஜாதி, சோகால்டு உயர்ஜாதி என்று சொல்லக்கூடிய நபர்கள் பிஜேபியின் மாநில தலைவர்களாக இருந்திருக்காங்க. இப்போ கூடிய லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், எல் முருகன் போன்றவர்கள்லாம் நியமிக்கப்படுறாங்க. இந்த இடத்துல பிஜேபி என்ன சொல்ல முயற்சி பண்ணுது அப்படின்னா, நாங்கள் ஓபிசிக்கு முக்கியத்துவம் தருகிறோம். இப்போ திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் வந்து இந்த ஓபிசி முக்கியத்துவத்தை பயன்படுத்தி வச்சு தான் இவங்க முன்னேற மேலே வந்துட்டு இருக்காங்க. ஸோ நாங்களும் ஓபிசி கிளைக்கு முக்கியத்துவம் கொடுத்து, ஏன் மோடி அவர்களை கூட நம்ம சொல்லலாம், அவங்க முக்கியத்துவம் கொடுத்து பண்ணும் பொழுது நாங்கள் வாக்கு வங்கி பெற்று வெற்றி பெற்று விட முடியும் அப்படிங்கிற நினைத்தால் அதுவும் இந்த இடத்துல பலிக்க மாட்டேங்குது. இப்போ இந்த 2024 விஷயத்துக்கு வந்தோம் அப்படின்னா, 2024 அண்ணாமலையோட பாலிடிக்ஸுக்கு பலன் கிடைத்ததா அப்படின்னா கண்டிப்பாக பலன் கிடைத்தது. அவருடைய பாலிடிக்ஸ் எப்படி இருந்துச்சு? மதத்தை அடிப்படை வச்சிருந்துச்சா? இந்துத்துவாவை கொண்டு வருவதாக இருந்துச்சா? இல்லை வேற்று மதத்தினையும் இந்துக்களை கொண்டு வந்து இந்துக்கள் என்ற கொடியின் கீழே வச்சு அவங்க அரசு செய்யணும் அப்படி இருந்துச்சா? கண்டிப்பாக இல்லை. அவங்க திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒற்றை புள்ளியில தான் 2024 தேர்தலை அணுகினாங்க. திமுக எதிர்ப்பிலே வளர்ந்த கட்சி அதிமுக. அந்த அதிமுகவை ஓவர்டேக் பண்ணி பிஜேபி திமுகவை அட்டாக் பண்ணாங்க. அதற்கான பலன் தான் 2024 பிஜேபி பெற்ற வாக்கு சதவீதம் அப்படின்னு சொன்னா அது சந்தேகத்திற்கு இடமில்லாமல் உண்மையாகத்தான் இருக்கும். இன்னொரு முக்கியமான காரணம் அப்படின்னு வச்சுக்கணும்னா, இரண்டு திராவிட கட்சிகள்ல அதிமுக என்ற கட்சி அப்படிங்கிறது சாஃப்ட் இந்துத்துவாவை கையில் எடுத்து வச்சிருந்தாங்க. ஒருவேளை அதிமுக என்ற கட்சி இல்லாமல் போயிருந்தா, திமுக வெர்சஸ் காங்கிரஸ் என்றே இருந்திருந்தால் இப்ப காங்கிரஸை பிஜேபியால் ஈஸியாக ரீப்ளேஸ் பண்ணியிருக்க முடியும். இப்போ அந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் வந்து இப்போ கஷ்டப்படுறாங்க. ஆனால் அதற்கான பாதைகளை அதிமுக தன்னை அழிச்சு கொண்டு உருவாக்கி கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. இதில் ஏன் சொல்றேன் அப்படின்னா, எம்ஜிஆராக இருக்கட்டும், ஜெயலலிதா அவர்களாக இருக்கட்டும், எம்ஜிஆர் அப்படிங்கிறது மூகாம்பியுடைய மிகப்பெரிய பக்தர். ஜெயலலிதா அவர்களாக இருக்கட்டும், இந்து அந்த அயோத்தி கோயில் கட்டுவதற்கு இங்கிருந்து செங்கலை அனுப்பியவர். இப்போ உனக்கு மதம் சார்ந்து தமிழக மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மைதான். தமிழ்நாட்டு மண் அப்படிங்கிறது ரிலீஜியஸ் மண் தான். அதிகம் பேர் சாமி கும்பிட்றாங்க. இப்போ ராமமும் போடுறோம், பட்டையும் போடுறோம், எல்லாமே பண்ணுறோம், அங்கம் புரள்றோம், அழகு குத்துறோம், காவடி தூக்குறோம், எல்லாமே நடக்குது. ஆனால் பிஜேபிக்கு ஓட்டு மட்டும் போட மாட்டாங்க. ஏன்னா உனக்கு நீ இது சார்ந்து ஓட்டு போடணும்னு நினைக்கிறியா, உனக்கு ஆப்ஷன் பிஜேபி கிடையாது, நானே பண்ணுறேன். அதிமுக அந்த கையில் எடுக்கிறாங்க, நானே சாஃப்ட் இந்துத்துவா தான், உன்னை நான் பாதுகாக்கிறேன், உனக்கு எல்லாத்தையும் நானே செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு சாஃப்ட் இந்துத்துவாவையும் கையில் எடுத்தாங்க. திராவிடம் பேசக்கூடிய அது போன்ற திட்டங்களையும் கையில் எடுத்தாங்க. ஹார்ட் கோராக அவங்க இந்துத்துவத்தை திணிக்கக்கூடிய முயற்சியில் அதிமுக இல்லை. எப்போ வரைக்கும் அப்படின்னா ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் வரைக்கும். எடப்பாடி பழனிசாமி அரசியல் எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு வலிமையான அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் அப்படிங்கிறத தாண்டி அதிமுகவிற்குள் இருக்கக்கூடிய தலைவர்களிலேயே நான் தான் வலிமையானவன் அப்படிங்கிறத நிரூபிப்பதற்கான அரசியலாகத்தான் கடந்த 4 ஆண்டுகளாகவே பண்ணிட்டு இருக்கார். ஒரு வலிமையான கட்டமைப்பு இருக்கக்கூடிய ஒரு இடத்தின் தலைவனாக இருப்பது தான் சிறப்பு என்பதை மறந்து நான் தான் வந்து ஒரு மற்ற என்னை எதிர்க்கக்கூடியவர்கள் யாருமே கட்சின்னு இல்லாமல் ஒன்றுபட்ட அதிமுகவாக இருக்கணும், அந்த அதிமுகவுக்கு நான் தலைவனாக இருக்கணும், அதுவும் அவருடைய கான்செப்ட், அதை நோக்கி அவர் பணிக்கிறாரே ஒழிய அந்த ஒன்றுபட்ட அதிமுக என்பது மிக வலிமையாக தமிழ்நாட்டில் இருக்கணும், அப்போதுதான் என்னுடைய தலைமை அப்படிங்கிறது வலுப்பெற்றதாக இருக்கும் அப்படி என்பற ஒரு நோக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருப்பதாக தெரியல. ஏன் அப்படின்னா அவர் டெல்லி அரசியலை கட்டுப்பட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு கண்கூடாகவே தெரியுது நிறைய விஷயங்கள்ல. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணி கட்சிகளில் ஒருத்தர் கூட்டணி, இப்போ அதிமுக தான் தமிழ்நாட்டுடைய என்டிஏ கூட்டணியோட தலைமை. அப்படி இருக்கும் பொழுது கூட்டணி கட்சிகள் யாரை சந்தித்து கூட்டணி இணையணும்? எடப்பாடி பழனிசாமி சந்தித்து இணையணும். டிடிவி தினகரன் அங்கே போய் இணைஞ்சார். பேச்சுவார்த்தைகள் எங்கே நடக்குது? இப்போ அதிமுக கூட்டணி கட்சியின் தலைமையாக இருக்கும் பொழுது முதல் பொதுக்கூட்டத்தை யார் கூட்டியிருக்கணும்? யார் போய் கூட்டணி கட்சி கை உயர்த்தி நின்றுக்கணும்? ஆனால் இங்கே என்ன நடக்குது? பிஜேபி கூட்டம் நடத்துறாங்க. கூட்டணி கட்சியின் தலைமையாக இருக்கக்கூடிய அதிமுக அந்த கூட்டத்துக்கு, பிஜேபி நடத்தக்கூடிய கூட்டத்துக்கு போய் கை தூக்கி பிடிச்சி நிற்கிறாங்க. இந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா போன்ற ஆளுமையிலிருந்து எந்த இடத்துல கோட்டை விடுகிறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒருத்தன் நீங்க அதிமுக என்ற கட்சி ஏடிஎம்கே டிஎம்கே எதிர்ப்பில் உருவான கட்சி. ஒருத்தன் வந்து டிஎம்கே அடிக்கிறானா, அவன் அடிக்கிறது டிஎம்கே கிடையாது, மறைமுகமாக அதிமுகவை என்பதை உணரணும். அதை உணர தவறுறார் இந்த இடத்துல. அதை 2006 ஜெயலலிதா அவர்கள் மிகச்சரியாக கையாண்டாங்க. விஜயகாந்த் அவர்கள் உள்ளே வந்தபோது அவர் என்ன பண்ணணும், அவர் எப்படி கீழே கொண்டு வரணும், அவர் எப்படி டீ பார்ட்டி வச்சு எப்படி முடிக்கணும், கூடி எப்படி கெடுக்கணும் என்ற வேலைகளை அரசியலில் மிகச்சரியாக செஞ்சாங்க. இப்போ விஜய் அவர்களோடு செய்யும் பொழுது அவர் உள்ள வராரு, ஏடிஎம்கே வேலை என்ன? திமுக எதிர்ப்பது. அந்த வேலையை டிவிகே செய்யுது. இவர் எடப்பாடி பழனிசாமி வந்து அதை கண்டுகொள்ளவே இல்லை. அவர் கூட்டணிக்கு வருவார், நம்ம கூட வருவார் அப்படின்னு வெயிட் பண்றாரு. இது இந்த மறைமுகமாக ஏடிஎம்கேனுடைய அழிவை நோக்கி கொண்டு செல்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப விஜய் அதிமுகவோட கூட்டணி வைக்க போவதில்லை என்று தெரிந்தவுடனேயே ஆக்ரோஷமாக எதிர்க்க தொடங்குகிறது அதிமுக. ஆனா இது எப்ப தொடங்கி இருக்கணும் அப்படின்னா, எப்போது டிவிகே திமுகவை ஆக்ரோஷமாக எதிர்க்க தொடங்கினாங்களோ அப்போதே அதிமுக அவர்களையும் அடிக்க தொடங்கி இருக்கணும். ஏன்னா உங்களுடைய ஒரே அரசியல் திமுக எதிர்ப்பு அரசியல் மட்டும்தான். அதுதான் கடந்த 50 ஆண்டுகளாக அதிமுகவின் அரசியலாக இருந்திருக்குது. ஸோ இப்போ அதிமுக நிலை என்னவாக இருக்குது அப்படின்னா, இப்போது எனக்கு பதவி வந்தால் போதும், அதிகாரம் வந்தால் போதும், இப்போ என்னால் எல்லாத்தையும் மீட்டெடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது எப்படி சரியாக இருக்கும்? நீங்கள் பிஜேபிக்கு எதிராக இருக்கக்கூடிய வேலிகள் அனைத்தையும் உடைத்திருந்து அவங்களுக்கு ஒரு கேடயம் போல் இருந்து உள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஆனால் பிஜேபி உள்ளே வருவதே உங்களுடைய இடத்தை பிடிப்பதற்கு தான். திமுக விசஸ் பிஜேபி என்று மாற்றுவதற்காக தான் வந்துட்டு இருக்காங்க. அப்போ யாரிடம் அங்கே பறிபோகுது அப்படின்னா திமுக இடம் அப்படியே தான் இருக்குது, அதிமுக இடம் தான் பறிபோகுது. ஸோ எந்த மாதிரி அரசியலை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்து கொண்டு போயிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது அவருக்கு தான் வெளிச்சம். நம்ம வீடியோவோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம கிறிஸ்டல் கிளியராக ஒன்று சொல்லணும் அப்படின்னா, தமிழ்நாடு ஒரு ரிலீஜியஸ் மாநிலம் தான், கடவுள் பக்தி கொண்டாடக்கூடிய ஒரு மாநிலம் தான். ஆனால் இந்து என்ற ஒரு குடையின் கீழ் இருப்பதை தமிழ்நாடு எப்போதும் விரும்பியது கிடையாது. இங்கே புத்தர்கள் இருக்காங்க, சைவர்கள் இருக்காங்க, வைணவர்கள் இருக்காங்க, அவங்க அவர்களாக இருக்க விரும்புகிறாங்க. இது தமிழ்நாட்டின் டிஎன்ஏவாக இருக்குது. இது சித்தர்கள் காலம் தொட்டு, ராமானுஜர் காலம் தொட்டு தான் தொடங்கி வந்துட்டே இருக்கே ஒழிய, நீதி கட்சி, சுயமரியாதை இயக்கம், இப்போ வாக்கு வங்கி அரசியல் செய்யக்கூடிய திமுக இதை மக்களின் உணர்வை பிரதிபலிக்கிறாங்க. இது வாக்கு வங்கியில் மேஜர் ரோல் பிளே பண்ணுதா அப்படின்னா அது இல்லைன்னு சொல்லலாம். அதே நேரத்தில் லாங் டேர்முக்கு இப்போ டெபாசிட் செஞ்சு வைக்கக்கூடிய மாதிரி பின் ரொம்ப காலத்துக்கு பயன் தரக்கூடிய ஒரு கொள்கை தான் இது. ஏன்னா இது தமிழகத்தின் டிஎன்ஏ. இப்போ இல்லை, இன்னும் நூற்றாண்டுகளானாலும் இது இப்படி தான் இருக்க போகுது. வாக்கு வங்கி அரசியல் செய்யக்கூடிய திமுக இதை கையில் எடுத்து கொண்டு போவது அப்படிங்கிறதுக்கு இத்தனை ஆண்டுகள் ஆனாலும் திமுக என்ற கட்சி தமிழகத்தில் வலுவாக இருப்பதற்கும், வெற்றி தோல்வியை தாண்டி திமுக என்ற கட்சி தான் தமிழகத்தை சுற்றி அரசியலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறதுக்கும், பிஜேபி என்ற கட்சி உள்ளே நுழைவதை தடுக்கக்கூடியதற்கும் ஒரே காரணம்தான், மையம் ஒன்றுதான் தமிழ்நாட்டின் டிஎன்ஏ அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே மக்களே, இந்த லேயர்கள் எல்லாம் தான் பிஜேபி தமிழ்நாட்டில் வளர்வதை தடுக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது ஏதோ ஒரு ஆன்டி பிஜேபி அந்த ப்ரொபகண்டா மட்டுமே ஒரே ஒரு காரணம் தான், நாங்கள் பிஜேபிக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற ஒரு கூற்றை முன் வச்சு தான் இப்போ நடக்குது அப்படிங்கிறத என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. தமிழ்நாட்டின் டிஎன்ஏவே அதுவாகத்தான் இருக்குது. இது தேர்தலில் மேஜர் ரோல் பிளே பண்ணுதா அப்படிங்கிறதா அப்படின்னாலும் அதையும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஆனால் இது ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணுது அப்படிங்கிறத கண்டிப்பாக ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். ஓகே மக்களே, இந்த வீடியோ தொடர்பாக உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கோபாஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பேசுவோம்.